அன்பு கெழுமிய தமிழர் வாழ்வியல் புலனத்துடைய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவரையும் பெண்ணாடம் முத்துஜோதி மிக்க பணிவன்போடு வணங்கி மகிழ்கிறேன். இன்று உங்கள் திருமுன்னே தமிழர் வாழ்வியல் ஆய்வுரை எண் 96 அளிப்பதிலே நான் அகமகிழ்கிறேன். இன்று நாம் காண இருப்பது நம் நெஞ்சமெல்லாம் நிறைந்த தமிழக வரலாற்றில் தலைநிமிர்ந்து நிற்கிற ஒரு மாபெரும் மன்னன், மாமன்னன் ராஜராஜ சோழனுடைய இறுதி நாட்கள் பற்றியது. அவன் வாழ்ந்த பொழுது அவன் வாழ்ந்த கீர்த்தியும் பெருமையும் அவன் மறைந்த பின்னால் இருக்கிற எச்சத்திற்கு இன்று இல்லை. அவ்வளவு பெயர் பெற்ற ஒரு மாமன்னனுடைய இறுதி எச்சங்கள் எங்கே இருக்குன்னு என்று நாம் தமிழகத்திலே தேடி அலைய வேண்டியிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பதிவைத்தான் இன்று நான் உங்கள் முன்னே வைக்க விரும்புகிறேன். சோழனுடைய வரலாற்றிலே இருவரும் சோழ சக்கரவர்த்திகள். அவர்கள் தங்கள் பெயர்களை சிவனோடு சம்பந்தப்படுத்தியே தன் பெயரை வைத்திருக்கிறார்கள். கல்வெட்டுகளிலே ராஜராஜ சோழன் தன் பெயரை சிவபாத சேகரன் என்று குறிக்கிறான். சிவனுடைய பாதத்தை தன் தலைமையில் தாங்கியவனாக தன் பெயரை குறிக்கிறான். அதுபோல ராஜேந்திர சோழனும் கல்வெட்டுகளிலே தன்னை சிவ சரணசேகரன், தந்தை சிவபாத சேகரன் பெயரை குறிக்கிறார் ராஜராஜ சோழன். அவனுடைய அன்பு மகன் ராஜேந்திர சோழன் தன்னை கல்வெட்டுகளிலே சிவசரணசேகரன் என்று திருவலஞ்சுழி கல்வெட்டிலே குறிக்கிறான். இப்போ எவ்வளவு சிவபக்தி உள்ளவர் பாருங்க. அப்படி சிவனோடுவே சேர்ந்து வாழ்ந்தவர்கள், அந்த நினைவோடு வாழ்ந்தவர்கள், ஆட்சி செய்தவர்கள் இந்த இருவரும் மா சக்கரவர்த்திகள். இவருடைய வழித்தோன்றல்களான மூன்றாம் குலோத்துங்க சோழன் தென் திருவாலங்காடு சிவாலயத்தில் தன் தலை மீது சிவனாரனுடைய திருவடிகளை, அதாவது பாதரட்சைகளை தாங்கும் கோலத்திலே தன் உருவச்சிலையை இடம்பெறுமாறு செய்திருக்கிறார். என்ன பெருமை பாருங்க. அப்படி பண்டையுடைய பழையாறை நகருடைய ஒரு பகுதியாக விளங்கும் ஊர் ஒன்றுக்கு மாமன்னர் ராஜராஜன் சிவபாத சேகர மங்கலம் என பெயர் சூட்டியதோடு அந்த ஊரிலேயே தன் இறுதி காலத்தை கழித்து சிவபெருமானுடைய சேவடிகளை அடைந்தான் என்பதுதான் வரலாறு. ஆக தான் இறுதி காலத்திலே அமைத்த ஒரு ஊர் பெயரே சிவபாத சேகரன்கிற மங்கலம், சிவபாத சேகர மங்கலம். அது பழையாறுக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அங்கே தான் தன்னுடைய இறுதி காலத்தை அவன் கழித்தான் என்பதுதான் வரலாறாக நாம் அறிகிறோம். அங்குதான் அவனுடைய இறுதி காலமும் நிறைவுற்றது என்பதை நாம் அறிகிறோம். அந்த செய்தி எப்படி நமக்கு தெரிய வருது என்றால், இந்த கீழ பழையாறை அந்த ஊரை அடுத்து ஒரு ஊர் உடையாளூர் என்கிற ஒரு ஊர். அது சிவபாத சேகர மங்கலத்தில் பல சிவாலயங்கள் திகழ்ந்ததற்கான கல்வெட்டு சான்றுகளும் அவ்வாலயங்களிலே எச்சங்களான சிவலிங்க திருமேனிகளும் மற்ற இறை உருவங்களும் இவ்வூரில் உள்ள பல பகுதிகளிலே திகழ்ந்து எங்கே பார்த்தாலும் இருந்திருக்கு. சிவலிங்கங்கள் பல இடங்களிலே, அந்த சில கல்வெட்டுகள். ஆக இந்த பழையாறைக்கு அருகில் இருக்கக்கூடிய இந்த சிவபாதசேகர மங்கலத்திலே என்ற ஊர் இருந்ததற்கான அடையாளமும், அதற்காக அந்த ஊரிலே பல இடங்களிலே சிவலிங்கங்கள் போன்றவற்றையும் பல சில கல்வெட்டுகளையும் சிவலிங்க திருமேனிகள், பிற இறை உருவங்கள் இந்த ஊரில் பல பகுதிகளிலே திகழ்ந்திருக்கின்றன. அவ்வப்பொழுதெல்லாம் ஏறு உழுகிற பொழுதோ வீடு கட்டுகிற பொழுதோ அந்த அந்த சிவலிங்கங்கள் அந்த உருவங்களெல்லாம் தேடி கண்டுபிடித்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் எடுத்து இன்று அங்கே இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலுடைய திருச்சுற்று மண்டபங்களிலே காட்சி பொருளாக வைத்திருக்கிறார்கள். நமக்கு ராஜா சோழனுடைய இறுதிகால வரலாற்றை சொல்கிறது ஒரு தூண், வட்ட வடிவ ஒரு தூண். அந்த தூணில்தான் அவ்வளவு அழகான செய்திகள் முழுவதும் பொறித்து வைத்திருக்கிறார்கள். அந்த தூண் அந்த ஊரினுடைய விஷ்ணு ஆலயத்திற்கு முன்பாக முதல்ல இருந்திருக்கு. அது இப்பொழுது கைலாசநாதர் கோயிலுடைய தீர்த்த குளத்தினுடைய தென்கரையிலே உள்ள பார்க்குளத்து அம்மன் கோயிலுடைய நுழைவு மண்டப தூணாகவும் இருக்கிறது. ஆக முதல்ல அந்த சிவபாத சேகர மங்கலத்தில் இருந்திருக்க வேண்டும், ராஜராஜ சோழனுடைய வரலாற்று சொல்கிற தூணாக இருந்திருக்க வேண்டும். அந்த ஆலயங்களெல்லாம் சிதிலம் அடைஞ்சு மண்ணோட மண்ணாக போகின பொழுது அந்த தூணை மட்டும் கொண்டு போய் விஷ்ணு அந்த ஊரில் இருக்கக்கூடிய விஷ்ணு ஆலயத்தினுடைய முன்னிலை வைத்திருக்கிறார்கள். அது பின்பு கைலாசநாதர் கோயிலுடைய திருக்குளத்துக்கு மேட்டில் உள்ள அந்த அம்மன் கோயில், அந்த அம்மன் கோயிலின் முன் மண்டபத்தினுடைய தூணாக இன்று இருக்கிறது. அந்த தூணிலே காணப்பெறுகிற முதற் குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டு சிவபாத சேகரன் என பெறும் முதலாம் ராஜராஜ சோழனுடைய பெயரால் சிவபாத சேகர மங்கலத்தில் அமைந்த சிவபாத சேகர தேவர் திருமாளிகை பற்றி அரிய குறிப்பினை கூறுகிறது. மேலும் பல முக்கிய வரலாற்று கூறுது. அப்போ அந்த முதலாம் குலோத்துங்க சோழன் அந்த தூணை நிறுவிருக்கிறான். அந்த தூண் என்ன செய்தியை சொல்லுதுங்க? சிவபாதசேகரன் எனப்படுகிற முதலாம் ராஜராஜ சோழனுடைய பெயரால் சிவபாதசேகர மங்கலம் என்கிற ஒரு ஊரையும் நிர்மாணித்து அதிலே சிவபாதசேகர தேவருடைய திருமாளிகை பாருங்க, ஒரு பெரிய மாளிகை இருந்திருக்கு ராஜராஜ சோழன் பெயராலே. அந்த மாளிகையில் தான் அவன் இறுதி காலத்திலே இருந்திருக்க வேண்டும். அந்த மாளிகை பற்றிய அரிய குறிப்புகளை மட்டுமல்ல வேறு பல குறிப்புகளையும் அந்த தூண் தெரிவிக்கிறது. அப்போ எவ்வளோ முக்கியமான தூண் பாருங்க. அது அங்கங்கே போய் விஷ்ணு கோயிலுக்கு போய் விஷ்ணு கோயிலிருந்து கைலாசநாதர் கோயிலுடைய குளத்தங்கரைக்கு போய் குளத்தங்கரையில் அந்த அம்மனுடைய ஆலயத்தினுடைய தூணாக என்று நிற்கிறது. அதை முழுவதுமாக படித்து விட்டார்கள்.
அதில் அந்த தூண் கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னா, இந்த தூண் எங்கே இருக்குங்க இப்போ? பார்க்குளத்தம்மன் கோயில் உள்ள காணப்படுகிற இந்த கல்வெட்டு தூண். முன்பு சிவலிங்கம் புதைந்திருந்த ஒரு வாழைத்தோட்டத்திலே ஒரு சிவலிங்கம் ஒன்று பெரிய சிவலிங்கத்தை தோண்டி எடுத்திருக்கிறார்கள். நமது உலா சென்றவுடன் சிவலிங்கத்தை நம்ம எல்லோரும் பார்த்தோம். அது ஒரு வாழைத்தோட்டம். அந்த வாழைத்தோட்டத்திலே இருந்த சிவலிங்கத்தில் தான் அந்த தூண் இருந்ததாக அந்த ஊர் பெரியவர் ஒருவர் சொல்கிறார். ஆக இந்த கல்வெட்டினுடைய அந்த வட்டத்தூண்டிய கல்வெட்டு ஒன்று பார்க்கிற பொழுது முதலாம் குலோத்துங்க சோழன் 42வது ஆட்சி ஆண்டில், அதாவது கிபி 1112ஆம் ஆண்டு ஸ்ரீ சிவபாத சேகர மங்கலத்தில், அதாவது உடையாளூரில், இன்று இருக்கிற உடையாளூர்னு பேர், அன்னைக்கு அது சிவபாத சேகர மங்கலம் என்று பெயர் பெற்றிருந்திருக்கிறது. அந்த உடையாளூரில் ராஜராஜ தேவரின் திருவுருவம் திகழ்கின்ற ஸ்ரீ சிவபாத சேகர தேவர் திருமாளிகை என்ற பெயரிலே ஒரு மாளிகை ஒன்று இருந்திருக்கிறது. முதல் செய்தி, அந்த வட்டத்தூண் இருக்கிற கல்வெட்டுகள் சொல்கிற முதல் செய்தி, அந்த ஊருக்கு பெயர் சிவபாத சேகர மங்கலம், அது இன்று உடையாளூர் என்று வழங்குகிறது. அதில் ராஜராஜ தேவனுடைய திருவுருவம் திகழ்கின்ற சிவபாத சேகர தேவர் திருமாளிகை என்று இந்த திருமாளிகையிலே திருவுருவத்தை வைத்திருக்கிறார்கள். எப்போ திருவுருவத்தை வைப்பார்கள்? நினைவாலயம் தான் திருவுருவத்தை அழகாக சமைத்து வைத்திருக்கிறார்கள். ஆக ராஜராஜ தேவனுடைய திருவுருவம் தாங்கிய அந்த சிவபாத சேகர மாளிகை ஒன்று இருந்ததாக முதல் செய்தி சொல்கிறது. அம்மாளிகையின் முற்பகுதியில் அமைந்திருந்த மண்டப பகுதி சிதைவடைந்து காணப்பெற்றதால், அப்போ ஒரு காலத்தில் அந்த முன் மண்டப பகுதி சிதைவு பெற்றிருக்கு. அப்போ அந்த பிடவூர் என்னும் ஊரினை சார்ந்த பிடவூர் வேளாண் வேளிர் அரிகேசவனான கச்சிராஜர் என்பவர் அப்பகுதியினை மீண்டும் எடுப்பித்து புனர் நிர்மாணம் செய்தார். அப்போ அந்த திருமாளிகை தேவருடைய அந்த முன் மண்டபம் சிதிலமுற்ற பொழுது இந்த வேளாண் வேளிர் அரிகேசவனார் கச்சிராஜர்ங்கிறவர் அந்த பகுதியை மீண்டும் புதுப்பித்து புனர் நிர்மாணம் செய்தார். அப்பொழுது அவர் செய்த பணிக்கு சில பேர் துணை செய்திருக்கிறார்கள். யார் யாருங்க? நம்பிடாரன் நாடரி புகழன் என்னும் நிர்வாக அலுவலர், அவனோடு இணைந்து பிடாரர்கள்னா சிவாச்சாரியர்கள், பிடார்களில் ஒருவரான ராஜேந்திர சோழ அணுக்க நாயகரான ஈசான பண்டிதர், அப்புறம் அரங்காட்டி பிச்சர், இவங்களாம் என்ன செய்திருக்காங்கன்னா அவர்களுக்கு வெறும் துணையாக மட்டும் இல்லை, அந்த அந்த கோயிலை நிர்மாணிப்பதற்கு புதுப்பிப்பதற்கு விரதமிருந்து மேலே குறிப்பிட்டுள்ள கச்சிராஜருக்காக பணியை செய்தனர். அந்த கச்சிராஜனுக்கு துணை செய்கிற பொழுது 4-5 பேரும் மகாவிரதம் இருந்திருக்கிறார்கள்.
பாருங்க, அப்போ எவ்வளோ பயபக்தியோடு செய்திருக்கணும். விரதம் இருந்து திருப்பணி செய்தமையால் அந்த மாளிகை புனிதமுடிய ஒரு கோயிலாகத்தான் இருந்திருக்க வேண்டும். மாளிகைன்னா அதை ராஜாக்கள் ஆடம்பரமாக சொல்ல உல்லாசம் வாழ்ந்த மாளிகை என்று பொருள் அல்ல. அப்படி இருந்திருந்தால் இந்த 4 பேரும் விரதம் இருந்து அவர் கச்சிராஜப்பருக்கு துணை செய்திருக்க மாட்டார்கள். அப்போ வந்து மிக புனிதமுடிய ஒரு கோயிலாக இருந்திருக்க வேண்டும். என்ன புனிதம்? அப்பேற்பட்ட ஒரு மாமன்னனுடைய இறுதி நாட்கள் நிறைவடைந்த இடம் அது. வரலாற்று சிறப்புடைய அந்த கல்வெட்டு சாசனத்திலே உடையாளூரில் முதலாம் ராஜராஜ சோழனுடைய திருவுருவம் எழுந்துள்ள பெற்ற ஒரு மாளிகை அன்றைய காலத்தில் இருந்திருக்கு என்பதுதான் நாம் உய்த்து உணர வேண்டிய மிகப்பெரிய செய்தி. அவனுடைய திருவுருவம் பொறிக்கப்பெற்ற ஒரு திரு மாளிகை அந்த ஊரிலே, அந்த உடையாளூரிலே இருந்திருக்கிறது. அது முதலாம் ராஜராஜ சோழனுடைய நினைவு மாளிகை தான். அதனை பள்ளிப்படை, அதாவது சமாதி கோயிலை பள்ளிப்படை என்று சொல்வார்கள் என கருத நிச்சயமாக இடம் இருக்கிறது. அந்த மாளிகை உடையாளூரின் எந்த பகுதியில் இருந்தது என்பது இதுகாரும் ஐயம் திரிவர கண்டுபிடிக்க முடியவில்லை. அகழ்வாராய்ச்சி செய்தால் தவிர அந்த செய்தி வெளியில் வராது. உள்ளூர் ஆற்றங்கரை அருகில் ஒரு வாழை தோட்டத்தில் புதைந்த நிலையில் காணப்பெறும் சிவலிங்கம் திகழும் இடமே அப்பண்டைய மாளிகை என்பது அமரர் என். சேதுராமன் என்ற ஆய்வறிஞரின் முடிவு. அவர் அதை பல ஆய்ந்திருக்கிறார். பல இடங்களில் சுற்றி திரிந்த அந்த ஏரி மாவட்டம் முழுவதும் வாழைத்தோப்பிலே சாய்ந்த நிலையிலே புதைந்த நிலையிலே காணப்பெறும் சிவலிங்கம் திகழும் இடம்தான் அப்பண்டைய மாளிகை இருந்த இடம் என்று அவர் முடிவு கட்டுகிறார். இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள இந்த கல்வெட்டு தூண்கள் முற்காலத்தில், இப்போ அந்த வாழைத்தோட்டத்துக்கு பற்றி தான் இப்போ நம்மளுடைய சிந்தனை முழு செலுத்தணும். இப்போ அங்கே இருக்கிற பெரிய சிவலிங்கம், அந்த ஊர் பெரியவர் ஒருத்தரை சந்திச்சிருக்காரு நமது குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள். எங்கெங்கே போய் தேடுறாரு பாருங்க குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா. அப்போ அவருக்கு என்ன செய்தி கிடைச்சிருக்குன்னா, இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள அந்த கல்வெட்டு தான் இந்த பெரிய வட்ட தூண்கள் முற்காலத்தில் வாழை தோட்டத்து சிவலிங்கம் அருகில் திகழ்ந்ததாக. அந்த தூண் எங்கே இருந்திருக்குன்னா, இன்றைக்கி அந்த வாழைத்தோட்டில் சிவலிங்கம் நம்மளாம் போய் பார்த்தோம் பாருங்க உலாவில், அங்கே தான் அந்த வட்டத்தூணே முதல்ல இருந்திருக்கான். அருகில் திகழ்ந்ததாக 40 ஆண்டுகளுக்கு முன்பு நான் அவ்வூரில் சந்தித்த 80 வயதுடைய பெரியவர் ஒருவர் மூலம் அறிந்தேன் என்று குடவாயில் பாலசுப்ரமணிய ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். 85 பெரியவர் சொல்லியிருக்கார். ஆமாம், அந்த கல் தூண் இந்த வாழைத்தோட்டத்தில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்திற்கு அருகே தான் இருந்தது. பின்பு தூண்கள் விஷ்ணு ஆலயத்திற்கு கொண்டு வந்ததாகவும் பிறகு பார்க்குளத்தம்மன் கோயிலுக்கு இடம்பெயர்ந்ததாகவும் அந்த பெரியவர் சொல்லியிருக்கார். அப்போ தூண் முடிஞ்சு போச்சு பாருங்க.
இந்த இடங்களுக்கெல்லாம் உலா வந்திருக்கு அந்த தூண். ராஜராஜ சோழனுடைய இறுதிக்கால வரலாற்றை தாங்கியிருக்கக்கூடிய அந்த அரிய கல்வெட்டு தாங்கிய அந்த தூண்கள் முதல்ல வாழைத்தோட்டத்தருகே தான் இருந்தது. அப்புறம் விஷ்ணு கோயில் அருகே போனது. அதன் பிறகு பார்க்குளம்மனுடைய திருமண்டபத்திற்கு வந்து சேர்ந்தது என்று அந்த ஊர் பெரியவர், 85 வயது நிறைந்த ஊர் பெரியவர் 50 ஆண்டுகளுக்கு முன்னாலே கொடவாயில் பரசும ஐயா வீட்டில் சொல்லியிருக்கிறார். இந்த கல்வெட்டை 1927 இந்திய கல்வெட்டு ஆய்வுத்துறையினர் படியெடுத்திருக்கிறார்கள். ஒரு நல்ல செயல் செய்திருக்கிறார்கள். கைலாசநாதர் கோயில் குலோத்துங்க சோழன் காலத்தில் முழுவதுமாக புதிதாக எடுப்பிக்கப்பட்ட கற்றளி. குலோத்துங்க சோழன் தான் அந்த கைலாசநாதர் கோயிலை இந்த ஊரிலே எழுப்பியிருக்கிறான். கருவறையில் கைலாசநாதர் லிங்க வடிவில் காட்சி நல்க கருவறை நுழைவாயிலில் இரு துவாரபால் சிற்பங்கள் இருக்கின்றன. அந்த கைலாசநாதர் கோயிலில் ரெண்டு துவாரபால்கள். எல்லா சிவாலயங்களும் துவாரபால் இருப்பது ஒரு பெரிய அதிசயம் அல்ல. இங்கே என்ன ஒரு வேறுபாடுன்னா, வாயிலின் மலப்புறம் உள்ள துவாரபாலகரின் காலடியில் மழிக்கப்பெற்ற தலையுடன் திகழும் அமர்ந்த கோல அடியார் உள்ள சிற்பம் ஒன்று இருக்கிறது. அவர்தம் இரு கரங்களையும் கூப்பிய நிலையில் காணப்பெறுகிறார். இடப்புறம் உள்ள துவாரபாலகன் காலடியில் தலையில் ஜடாபாரத்துடன், பாருங்க, ஜடாபாரம்னா இந்த மன்னர்கள் அணியக்கூடிய முடி, திருமுடி, ஜடாபாரம் உள்ளவர் வணங்கும் கோலத்தில் அவரது அடியார் ஒருவரின் திருவுரும் உள்ளது. அடியார்கள் இருவரும் யாவர் என்பதற்கான கல்வெட்டு குறிப்புகள் கிடைக்கவில்லை. இப்போ என்ன யூகிக்கிறாங்கன்னா, வழித்த தலையோடு இருப்பது ராஜா சோழன் இருக்கலாம் அந்திம காலத்திலே, ஜடாபாரத்தோடு தலைமுடியோடு திருமுடியோடு இருப்பவன் ராஜேந்திர சோழன் இருக்கலாம் என்று யூகிக்கிறார்கள். யூகம்தான். கிபி 1014 தன் மகன் ராஜேந்திர சோழனிடம் அரச பொறுப்புகள் எல்லாம் ஒப்படைக்கிறான் ராஜராஜ சோழன். ஒப்படைத்து விட்டு பழையாறைக்கு வருகிறான். அங்கே சோழன் மாளிகை, இப்போ சோழன் மாளிகைங்கிற ஒரு சிற்றூர் இருப்பதாக ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். இந்த ஊர் வந்து பட்டீச்சுரம் அருகிலே இன்றைக்கும் இருக்கிறது. ஆனால் அந்த அரசன் என்ன செய்தான்னா, வழக்கமாக எல்லா அரச பெருந்தகைகள், அரச மாதேவிகள் எல்லாம் வந்து தங்குகிற மாளிகை தான் அந்த பழையாறை. ஆனால் 1014ஆம் ஆண்டு ராஜேந்திர சோழனிடத்திலே தன் அரச பொறுப்பு அத்தனையும் ஒப்படைத்த ராஜராஜ சோழன் அந்த சோழர் மாளிகையில் அங்கே தங்காமல், பழையாறையினுடைய சோழர் மாளிகையில் தங்காமல் இங்கே வந்து தங்கியிருக்கிறான். எங்கே? சிவபாத சேகர மங்கலம் என்கிற இந்த உடையாள் ஊரிலே தங்கி சில மாதங்கள் வரை ஆன்மீக வாழ்வில் ஈடுபட்டு இருக்கிறான். அந்த ஊரிலேயே தான் தன் சிவபதம் அடைந்த இருக்க வேண்டும் என்று ஆராய்ச்சியாளர்கள் கருதுகிறார்கள். அதுக்குண்டான சாத்தியக்கூறுகள் உள்ளன என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். எனவே அவர் மறைந்த பிறகு அவரது திருவுருவத்துடன் ஒரு நினைவு மாளிகை அவ்வூரிலே ராஜேந்திர சோழன் எடுத்திருக்க வேண்டும்.
அதைத்தான் பார்க்குளத்து அம்மன் கோயிலில் தற்பொழுது இடம்பெற்றுள்ள முதற்குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டு ஸ்ரீ சிவபாதசேகர மங்கலத்து எழுந்தருளி நின்ற ஸ்ரீ ராஜராஜ தேவன் சிவபாதசேகர திருமாளிகை என்று குறிக்கிறது. அவர் ராஜராஜ சோழன் எழுந்தருளிய சிவபாதராஜனுடைய திருமாளிகை என்று அந்த கல்வெட்டு சொல்கிறது. எனவே முடிகொண்டான் ஆற்றங்கரை அருகே இருக்கிற வாழைத்தோட்டத்தில் தற்பொழுது புதைந்த நிலையில் உள்ள சிவலிங்கம் உள்ள இடமே அந்த நினைவாலயம் என்று உறுதியாக நம்பலாம் என்று குடவாயில் வாசுமையாவில் சொல்கிறார்கள். இந்த பள்ளிப்படை அமைப்பது என்பது மிக சர்வசாதாரணமாக மன்னர் காலத்தில் இருந்த ஒரு பழக்கம். இந்த உடையாளூர் அருகே பட்டீச்சுரம் என்கிற ஊர் இருக்கிறது. அது பழையாறுடைய ஒரு பகுதி தான். தற்பொழுது ராமநாதன் கோயில் என்ற பெயரில் அழகிய சோழர் கால கற்கோயில் ஒன்று அங்கு இருக்கிறது. தொடர்பில்லாத பேர் வச்சிருக்கான் பாருங்க இன்னைக்கு. இது ராஜா சோழனுடைய மனைவருள் ஒருவரான பஞ்சவன் மாதேவி என்ற அரசி இறந்த பிறகு எரியூட்டி பின்பு அவளின் அஸ்தி கலசத்தை வைத்து எடுக்கப்பெற்ற பள்ளிப்படை கோயில் அது. அக்கோயிலில் உள்ள ராஜேந்திர சோழனின் கல்வெட்டு அக்கோயிலை பள்ளிப்படை பஞ்சவன் மாதேஸ்வரம் என குறிக்கிறது. அது தந்தைக்கு எப்படி உடையாளூரில் ஒரு பெரிய நினைவாலயத்தை எழுப்பினானோ அதுபோல தன் தாய்க்கும் அங்கே அவளை எரித்து அந்த அஸ்தியை வைத்து அந்த கோயிலுக்கு மேலே எழுப்பியிருக்கிறான். அந்த கல்வெட்டு ராஜேந்திரனுடைய கல்வெட்டு அந்த கோயிலில் இருக்கிறது. ஆக பழையாறை மாநகரனுடைய நடுவே ஓடும் முடிகொண்டான் என்னும் காவிரியின் கிளை நதியினுடைய கரையிலேயே பட்டீச்சுரத்தினுடைய பஞ்சவனாதேவி ஈஸ்வரமும் பஞ்சவன் மாதேவி ஈஸ்வரமும் உடையாளூரில் ராஜராஜ சோழனுடைய நினைவாலயம் திகழ்ந்தன என்பது வரலாற்று சான்றுகளால் நம்மால் உய்த்துணர முடிகிறது. ஆக ராஜராஜனுக்கும் அவன் தேவி பஞ்சமான் தேவிக்கும் பள்ளிப்படைகள் பழையாறை பகுதியிலேயே எதை உடையாளூர் மற்றும் பட்டீச்சுரம் உள்ளமையை அங்குள்ள கல்வெட்டுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. இது பாருங்க, இவ்வளோ ஒரு தலைகுனிவான செய்தி பாருங்க. அவ்வளோ பெரிய தஞ்சை பெரிய கோயில் எடுத்த மாமன்னன், பெரிய சக்கரவர்த்தியாக தென்மண்டலம் முழுவதும் அரசாண்ட ஒரு மாபெரும் மன்னன், அவனுக்கு ஒரு இறுதி ஒரு நினைவாலயம் ஒழுங்கா இன்னைக்கு இல்லை பாருங்க. இவ்வளோ இப்போ 80 ஆண்டு காலமாக சுதந்திரம் பெற்று நமது கழக ஆட்சிகள் காங்கிரஸ் ஆட்சியெலாம் வந்தாச்சு, தமிழகத்தை ஆளுகிறார்கள். தமிழகத்தை ஆண்ட ஒரு ஆட்சியாளருக்காவது இந்த திருக்கோயிலை ராஜராஜ சோழனுடைய அந்த நினைவாலயத்தை மிக பிரம்மாண்டமாக எழுப்ப வேண்டாமா? எது எதுக்கோ நினைவாலயங்கள், எவ்வளோ பெரிய கோயில்களை எவ்வளோ பெரிய சமாதிகள் எழுப்புறாங்க பாருங்கள். மெரினா கடற்கரையிலே எவ்வளோ கொடுமை பாருங்கள், எழுப்பிட்டே போகிறாங்க. அது வந்து ஒரு இடுகாடு போல் ஆக்கிவிட்டார் மெரினா கடற்கரை. எத்தனை கோடிகள் சமைத்திருக்கிறார்.
ஒரு மாமன்னன் தமிழனுடைய அடையாளமாயிற்று ராஜராஜ சோழன். அவனுடைய ஒரு இறுதி அவனுடைய நினைவாலயம் ஒன்று எழுப்பணும் ஒரு எண்ணம் வரல பாருங்க. ஏனால்தான் ஒரு தமிழன் தமிழ்நாட்டை ஆளுகிற பொழுது தான் அந்த தமிழ் உணர்வு மிகும் என்று நான் அடிக்கடி சொல்வதற்கு காரணம். ஒரு தமிழ் ஒன்று ஆளுகிற பொழுது கண்டிப்பாக முதல் வேலையாக அங்கே உடையாளூரிலே அந்த நினைவாலயம் எழுப்படும் என்பதை நாம் உறுதியாக நம்பலாம். தமிழக மன்னர்களால் கட்டப்பெற்ற தமிழகத்தோடு இணைந்து மாபெரும் வரலாற்று தொடர்புடைய இந்த திருமலை திருப்பதி பற்றி ஒரு பதிவு நான் சொல்லியிருந்தேன். இன்று நான் சொல்லப்போகிறது அதுபோல தமிழகத்தோடு சேர்ந்து தமிழ் மன்னர்களால் கட்டப்பட்ட மிகப்பெரிய திருக்காளத்தி, அந்த காளத்தி என்கிற பகுதி, அதுவும் தமிழ் மன்னர்கள் கட்டி தமிழ்நாட்டோடு சேர்ந்து இணைந்து தமிழ் பண்பாட்டோடு இணைந்த ஊர். அதுவும் இந்த மொழி வழி மாநிலம் பிரிக்கிற பொழுது ஒரு அநீதியாக திருப்பதி சென்றது போல அது நீதியாக செல்லவில்லை. அதுபோல திருக்காலத்தியும் ஆந்திராவில் சேர்ந்து விட்டது. அந்த கோயில் பற்றி ஒரு செய்தி இன்று நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். திருக்காளத்தி பற்றி ராஜராஜ சோழனால் எடுக்கப்பெற்ற தஞ்சை கோயிலிலே ராஜராஜீஸ்வரம் எனப்படும் இரண்டாம் கோபுரத்தின் புறச்சுவர்களிலே பல புராண சிற்ப தொடர்கள் காட்சியாக இடம்பெற்றுள்ளன. அவற்றில் ஒன்றுதான் ஏழே நாளில் சிவகதி பெற்ற உடுப்பூர் வேடனாகிய கண்ணப்பனுடைய புராண விளக்க சிற்பங்கள். இது எங்கே இருக்குங்க? தஞ்சை பெரிய கோயிலிலே, ராஜராஜ சோழனால் எடுக்கப்பட்ட தஞ்சை பெரிய கோயிலிலே ராஜராஜேஸ்வரம் எனப்படும் இரண்டாம் கோபுரத்தினுடைய புறச்சுவர்களிலே இந்த சில புராண செய்திகளெல்லாம் சிற்பமாக வடித்திருக்கிறார்கள். அதில் ஒரு 2-3 சிற்பங்கள் தான் ஏழே நாளில் சிவகதி பெற்ற உடுப்பூர் வேடன் கண்ணப்பனாரின் புராண விளக்க சிற்பம். அடுத்தது கல்வெட்டுக்கள், கோயில் கற்சிற்பங்கள் சொல்லுகிற கவிஞர் கதை என்கிற இந்த தொடரிலே நான் இறுதியாக சொல்ல விழைவது தஞ்சை பெரிய கோயிலிலே இந்த எடுப்புக்க ராஜராஜேஸ்வரம் என்கிற அந்த கோயில் இருக்கக்கூடிய கண்ணப்பர் பற்றிய செய்தியைத்தான். அந்த கண்ணப்பர் வரலாற்றிலே ஒரு சிற்பம் என்ன சொல்கிறது என்றால், ஒரு சின்ன சிற்பம், இரண்டு மரங்களுக்கிடையே ஒரு சிறிய கோயில், ஒரு முகமண்டபம், ஒரு கோபுரம், ஒரு கலசம், கருவறை. அதற்கு முன்னே ஒருவர் நின்று வணங்குகிறார் ஒரு சிற்பத்திலே. அடுத்த சிற்பத்திலே தன் கண்ணை அப்போது மூன்று காட்சிகளிலே அந்த முழு வரலாற்றை அந்த தஞ்சை ராஜேஸ்வரத்தில் இருக்கக்கூடிய அந்த இரண்டாவது ராஜகோபுரத்தினுடைய புறச்சுவற்றிலே அந்த கதை வடித்திருக்கிறார்கள். அந்த பின்னால் இருக்கக்கூடிய அந்த மரங்களிலே உடும்பு, அணில், பறவை போன்ற உயிரினங்களையும் காட்டுகிறார்கள். இதெல்லாம் அந்த சிற்ப நுட்பம். இப்போ இந்த காட்சி எதை காட்டுகிறது? திருக்காலத்தினுடைய காட்சி தான், கண்ணப்பனுடைய வரலாறு தான், அதில் ஐயமில்லை.
இந்த கண்ணப்படி வரலாறு நமக்கு சொல்லுகிற நூல்கள் 2-3 இருக்கின்றன. முக்கியமாக மூன்றை சொல்வார்கள். 12 திருமுறைகளில் ஒன்றான நக்கீர தேவர் அருளிய திருக்கண்ணப்ப தேவர் திருமறம், இது அகவற்பாவால் அமைந்த 158 அடிகளை உடையது. ஒரு வெண்பாவும் இருக்கிறது. இது கண்ணப்பர் வரலாற்றை மிக அழகாக எடுத்து சொல்கிறது. இதுபோல கல்லாட தேவ நாயனார் அருளிய திருக்கண்ணப்ப தேவர் திருமறம், அது 38 அடிகளிலே ஈசனுக்கு கண்ணப்பிய கண்ணப்பர் வரலாற்றை சொல்கிறது. அதுபோல பலரும் திண்ணப்பருடைய வரலாற்றை சொல்லியிருக்கிறார்கள். திருநாவுக்கரசர் ஒரே பாடலில் கண்ணப்பருடைய முழு வரலாற்றை சொல்லிவிடுவார் தன்னுடைய தேவாரத்திலே. அதுபோல சுந்தரர் கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன் ஒரு வரியில் அவர் சொல்றார். அதுபோல நம்பியாண்டார் நம்பியும் கண்ணப்புடைய வரலாற்றை சொல்கிறார். ஆனால் பின்னால் இருந்த சேக்கிழார் பெருமான் 186 பாடல்களிலே கண்ணப்பருடைய வரலாற்றை விரித்துரைக்கிறார். அத்தனை வரலாறு என்ன சொல்லுதுன்னா, ஒரு சிறிய கோயில் முகமண்டபம் இந்த சோபனத்திலே ஒரு அடியொருவர் நிற்பது போல தஞ்சை பெரிய கோயில் இருக்கின்ற சிற்பம் காட்டுவது போல ஒரு காட்சி தான் எல்லா புராணங்களும் காட்டுகின்றன. கண்ணப்பர் எந்த ஒரு கட்டுமான கோயிலிலும் நின்று வழிபாடு செய்தது கிடையாது. அவர் வழிபட்டதும் சிவகோசரியார் சிவபூஜை செய்திருக்குமான சிவலிங்கம் காலத்தி மலைமேல் மரத்தடியில் திகழ்ந்தது இருக்கிற கோயில்தான். மலை மேலே யாரும் ஏறுறதில்லை பெரும்பாலும். அங்கே சென்றால் அந்த தஞ்சை கோயிலில் இருக்கக்கூடிய சிற்பம் போல் அப்படியே 100க்கு 100 பொருந்துகிற மாதிரி ஒரு கோயில் அங்கே இருக்குது. இன்றைக்கு 2 மரங்கள் இருக்காங்க தலவிருத்தமாக. அதுதான் தஞ்சாவூருடைய அந்த தொடர் சிற்பத்திலே மிக அழகாக காட்டியிருக்கிறார்கள். நமது ஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் திருக்காலத்தி வருகிறார்கள். இன்றைக்கு இருக்கிற காளஹஸ்தி கோயில் என்கிற காளத்திரி கோயில் என்கிற கீழே இருக்கிற கோயில் என்றால் அது இல்லை. அப்படிதான் எல்லோரும் தவறாக கருதி கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா திருஞான சம்பந்தர் காலத்திலே வழிபாடு செய்ததை வடிவமைக்கிற சேக்கிழார் பெருமான் சொல்லுவார், சேனுயர் திருக்காளத்தி மலைமிசை எழுந்த செவ்வே கோணமில் குடுமித்தவர் இருப்பர் கும்பிடலாம் என்றான். தோழன் சொல்றான், வா மலை மேல இருக்கிற போய் ஈசனை வழிபடலாம் என்று அவன் அழைத்து செல்கிறான். அப்போ காடனை நோக்கி திண்ணன் கூறும் பொழுது, இம்மலை ஏறி கண்டு நாங்கள் வந்து அணைவோம் என்று நாணனும் நாமும் போந்தார். ஆக மலை மீது ஏறித்தான் ஈசனை பாண வேண்டும் என்று இருவரும் ஏறுகிறார்கள் தான் வரலாறு சொல்கிறது. படிகளில் ஏறி மலை மீது திகழும் சிவனை சார சென்றனர். இது சேக்கிழார் சொல்கிற வார்த்தை. படி மீது ஏறுகிறார்கள். அப்பொழுது படியெல்லாம் இருந்திருக்கிறது.
ஆக இன்றைக்கு காளஹஸ்தி என்னும் ஊரினுடைய நடுவே இருக்கக்கூடிய பெருங்கோயிலில் வழிபாடு செய்து பதிகம் பாடவில்லை. மாறாக காளஹஸ்தி மலையை தொலைவிலிருந்தே பார்க்கிறாராம் திருஞான சம்பந்தர் வருகிற பொழுது. தொலைவிலிருந்து கண்டே கண்ணப்பரின் திருத்தொண்டினை சிறப்பித்து பாடுகிறார். பொன்முகலி கரை அடைகிறார். அதன் பின்னால் மலையடிவாரம் சென்று கீழே விழுந்து வணங்குகிறார். அதுக்கப்புறம் திருமலையை தொழுது கொண்டே படியேறி மலை மீது சென்று பதிகம் பாடினார் என்றுதான் சேக்கிழார் அழகாக அவர் புராணத்திலே சொல்கிறார். சேக்கிழார் பெருமானுடைய திருவாக்கின்படி நாம் பார்ப்போமானால், புகலி வேந்தரான திருஞான சம்பந்தர் திருக்காளத்தி மலை மீது திகழ்ந்த திருக்கோயிலுக்கு சென்று அங்குதான் அவர் பதிகம் பாடினார். அதோடு அங்கு இருக்கிற கோயில் கண்ணப்புடைய திருவுருவச் சிலை இருந்தது, அதை பார்த்தும் பாடுகிறார். அப்பொழுதே கண்ணப்பருக்கு அங்கு ஒரு திருவுருவச் சிலையும் அமைத்திருக்கிறார், அதை பற்றியும் பாடுகிறார். ஆக மலை மீது ஏறி சென்றதை தான் ஏறி சென்றான் பதிகம் பாடினார் என்று சேக்கிழார் பெருமான் தெள்ள தெளிவாக சொல்கிறார். அதுபோல தான் திருநாவுக்கரசு சுவாமிகளும் படி மீது ஏறி மலை மீது ஏறி அங்கே அந்த ஈசனை வழிபட்டார். அங்கே இருக்கக்கூடிய அந்த கண்ணப்பனுடைய சிலையும் வழிபட்டார் என்று பெரிய புராணம் சொல்லுகிறது. அவருடைய தேவார பாடல்கள் இதான் உறுதி செய்கின்றன. என்ன தெரிஞ்சுக்கணும்னா, நாம் கண்ணப்பர் கோயில் என்று நாம் இன்று கருதுகிற ஊரின் காளஹஸ்தி என்கிற ஊரின் நடுவே இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிவாலயம் அது. போனவங்க பார்த்துருக்கலாம், போயிட்டே இருக்கும். அந்த சிவாலயத்திலே அவர்கள் பதிகம் பாடவில்லை. அந்த பதிகத்துடைய படிகங்கள்லாம் வச்சுருப்பாங்க, ஆனால் அங்கே பாடவில்லை. அவர்கள் பாடியது மலை மீது ஏறி அங்கே இருக்கக்கூடிய கோயிலைத்தான். அது என்ன இன்னொரு குறிப்புனா, தற்பொழுது திகழ்கிற காளத்தி பெருங்கோயில், பெரிய கோயில் பாருங்க கீழே தரையில், அதில் மாமன்னன் ராஜேந்திர சோழன் காலத்தில் எடுக்கப்பட்டது என்பதை இக்கோயில் கல்வெட்டுகள் உணர்த்துகின்றன. அந்த கோயிலையே 10ஆம் நூற்றாண்டில் தான் சமைக்கிறான் ராஜேந்திர சோழன். ஆனால் தேவராதிகள் போய் பதிகம் பாடியதெல்லாம் 7ஆம் நூற்றாண்டு. ஆகையினால் அப்பொழுது இந்த கோயில் இருக்கவே வாய்ப்பில்லை. அவர் சென்று பாடியதெல்லாம், தேவராதிகள் பாடியதெல்லாம் மலை மீது ஏறி அங்கே சென்று பாடினார் என்கிற கருத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கருத்தோடு கல்வெட்டுகள், கோயில் கற்சிற்பங்கள் சொல்லுகிற கதைகளை பற்றி, வரலாற்றை பற்றி நான் இத்தனை வாரங்களாக சொல்லி வந்தேன். இந்த தொடரை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். இனி வரும் காலங்களிலே நாம் ஏற்கனவே அந்த பாடப்பகுப்பை நான் அளித்திருக்கிறேன். அந்த பாடப்பகுப்பை மீண்டும் நான் பதிவிட வேண்டுகிறேன். அந்த பாடப்பகுப்பின்படி முதல் இயல், இரண்டாம் இயல் எல்லாம் முடித்து இப்போ மூன்றாம் இயலிலே நாம் இருக்கிறோம். அடுத்து நாம் இந்த கல்வெட்டு செய்தி முடித்துவிட்டு தமிழருடைய வாழ்வியலை பற்றி நாம் சிந்திக்கலாம் என்று நான் கருதுகிறேன். வரும் வாரங்களிலே அதற்குண்டான தொடரை நாம் மீண்டும் சந்திப்போம் என்று சொல்லி இந்த உரையை நான் இதோடு நிறைவு செய்கிறேன். வணக்கம்.